இந்திய அரசாங்கம் இலங்கை வரலாற்றில் மிக பெரும் பலத்தின் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. ஆனால் 6 மாதத்துக்குள்ளே பொருளாதார துறையில் திக்குமுக்காடி இருக்கிறது. அரசாங்க செலவை குறைக்கிறோம், ஊழல்வாதிகளை ஒழிக்கிறோம், ஊழல் செய்தவர்களை வழக்கு போட்டு சிறையில் அடைக்கிறோம் என நண்பர் இனி நண்பர் அனுர கொள்கை சரியானது. நான் இரு கரங்களையும் உயர்த்தி அதுக்கு ஆதரவு அளிக்கிறேன், பிரச்சனை கிடையாது. ஆனால் இது மட்டும் அரசாங்கம் அல்ல, பொய்களை நாள்தோறும் சொல்லி அரசாங்கத்தை நடத்த முடியாது. அது வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. முதல் முக்கியத்துவம் பொருளாதாரத்துக்கு வழங்கப்பட்டே ஆக வேண்டும். அதை நான் அவரோடு நேரடியாக சொல்லியிருக்கிறேன், அவ்வளவுதான். ஆனால் அந்த அரசுக்கு இன்று தூர நோக்கு கிடையாது. 2024ஆம் வருடத்திலே 5% இருந்த பொருளாதார வளர்ச்சி இந்த வருடத்திலே 25ஆம் வருடத்திலே 4% குறையப் போகிறது என்று உலக வங்கி ஆருடம் கூறியிருக்கிறது. இது ஆபத்தான விஷயம். அதே வேளையிலே ஜனாதிபதி ட்ரம்பின் வரி உயர்த்தல் அந்த கொள்கை நிலைமை மேலும் மோசமாக இருக்கிறது. அதுவும் எல்லாருக்கும் தெரியும் இது. ஆனால் இதை எப்படி சமாளிப்பது தொடர்பாக அரசாங்கத்துக்கு பொருளாதார திட்டம் கிடையாது. இந்தியாவுடன் பாரதத்துடன் சேர்ந்து செயல்படுங்க என்று சொன்னாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள். பிரதமரை வரவேற்கிறார்கள், மாலை போடுகிறார்கள், பட்டம் வழங்குகிறார்கள். ஆனால் அவ்வளவுதான். பிறகு அது தொடர மறுக்கிறார்கள். காரணம் அவருக்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்திய எதிர்ப்புவாதம், அவ்வளவுதான். ஆனால் இந்நிலையில் நாங்கள் எதிரணியிலே சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க இன்னும் பலர் இருக்கிறார்கள். தனிநபர்கள் தங்கியிருக்காமல் ஊழல் இல்லாத ஆனால் அனுபவம் ஆற்றல் உள்ள எல்லோரையும் இணைத்துக் கொண்டு ஒரு மகா கூட்டணி ஏற்படுத்தும் வேலைகளை ஆரம்பித்து விட்டோம். மக்கள் ஆணையிடம் வந்திருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தை, நண்பர் அனுரவின் அரசாங்கத்தை வீழ்த்தி அடைந்த ஒக்கம் கிடையாது. அதில் பதட்டப்பட தேவையில்லை. ஆனால் நாடு எங்களுக்கு வழங்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நாங்கள் நிச்சயமாக பொறுப்பேற்க தயாராக இருக்கிறோம். காலம் பதில் சொல்லும், மிக விரைவில் தெரிய வரும் உங்களுக்கு. அதே வேளையில் பாருங்கள், தமிழ் கூட்டணி எதிர்வரும் தேர்தலில், இந்த தேர்தலிலே கொழும்பு, முரளி ஆகிய 2 இடங்களிலும் 2 மாவட்டங்களிலும் தொலைபேசி இடத்தில் போட்டியிடுகிறோம். ஏனைய ரத்னபுரி, கேகாலை, மாத்தளை, பதுளை போன்ற இடங்களிலெல்லாம் நாங்கள் சொந்த சின்னங்களான ஏணி அல்லது மண்வெட்டி அல்லது அரிவாள் அல்லது மின்சூல் சின்னங்களை போட்டியிடுகிறோம். மறந்துவிட்டேன், டெலிபோன் சின்னத்திலே கம்பாயில் போட்டியிடுகிறோம். சரிதானே? <laughs> ஆகவே எங்களுக்கு வாக்களித்து கரங்களை பலப்படுத்துங்கள். கடைசியாக சொல்ல வேண்டும், கொழும்பு மாவட்டம் என்பது அரசியல் முடிவுகளை எடுக்கும் ஒரு முக்கியமான மாவட்டம், தலைநகர் மாவட்டம். இங்கே தான் ஜனாதிபதி இருக்கிறார், பிரதமர் இருக்கிறார், அமைச்சர்கள் இருக்கிறார். மட்டுமல்ல, நான் தெளிவான உறவுகளை கொண்டு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அயல் நாடுகள், சர்வதேச சமூகம், இந்தியாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், ஐரோப்பிய யூனியனாக இருக்கலாம், ஜெர்மனியாக இருக்கலாம், இங்கிலாந்தாக இருக்கலாம், எல்லாம் இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது முக்கியமான மாவட்டம். இங்கே நாங்கள் பலமாக இருக்க வேண்டும். தமிழர்கள் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த மாவட்டத்திலே நாங்கள் கொழும்பு மாநகர சபை, தேவிலி மாநகர சபை மற்றும் கொழும்பு மாவட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அவிசாவளை நகர சபை, பிரதேச சபையில் எல்லாம் டெலிபோன் சின்னத்தில் போட்டியிடுகிறோம். இந்த தேர்தலிலே விருப்பா கிடையாது. வாக்குச்சீட்டிலே பெயர்கள் இருக்காது, சின்னம் மட்டும்தான் இருக்கும். வாக்களியுங்கள், அவ்வளவுதான். எல்லா இடத்திலும் டெலிபோன் சின்னத்துக்கு வாக்களித்து எனது கரங்களை பலப்படுத்துங்கள், அவ்வளவுதான். இங்கே பாருங்கள், கொழும்பு மாநகர சபை தேர்தலிலே எங்களது கட்சியிலிருந்து விலகிய சில முன்னாள் நண்பர்கள் மாற்று அணிகளில் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆனால் அவர் ஏன் என் கட்சியிலிருந்து விலகினார்கள் அல்லது விலக்கப்பட்டார்கள் என்பதை பொறுத்தவரையிலே அவர்கள் மனசாட்சிகளுக்கு நன்றாக தெரியும். யாருக்கு மறைத்த மனசாட்சிகளுக்கு மறைக்க முடியாது, அவர் தெரியும். அளவு அதை விட்டு விடுகிறேன். ஆனால் கொழும்பிலே தமிழர்கள் துன்பப்பட்ட பொழுது, துயரப்பட்ட பொழுது, கடத்தப்பட்ட பொழுது, கொலை செய்யப்பட்ட பொழுது தெருவில் இறங்கி போராடி வரலாறு எனக்கு இருக்கிறது. நானும் என்னுடன் இருந்து நண்பர் ரவிராஜும் தான் போராடினோம். இன்று வேஷ்டி கட்டிக்கொண்டு வாக்கு கேட்கும் இவர்கள் போராடவில்லை, ஓடி ஒளிந்திருந்தார்கள். அது உண்மை, அது தெரியும், அவர்களே தெரியும் அது. ஆகவே தமிழர்களுக்காக குரல் கொடுத்து போராடி நிமிர்ந்து நின்று தூரப்பார்வையுடன் பேசி ஆளுமையுடன் அயலக மற்றும் சர்வதேச உறவுகளுடன் தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி செயல்படும் ஒரு தலைமை தேவையா, அல்லது ஏதோ தாங்கள் தமிழர்கள் இந்த காரணத்தினாலே வாக்கு கேட்டு வரும் மாற்றணிகள் இருக்கிறார்கள், ஆளுங்கட்சியிலும் இருக்கிறார்கள், எதிரணியிலும் இருக்கிறார்கள், எங்கேயும் இருக்கிறார்கள். அவர்கள் தேவை என்பதை இப்படி செய்யுங்கள். ஆகவே இதை நான் மட்டுமல்ல, தமிழ் கூட்டணி செய்வோம், நாடு முழுக்க செய்கின்றோம். ஆக எங்களுக்கு வாக்களிங்கள், கரங்களை பலப்படுத்துங்கள். உங்கள் அன்பன் மனோ கணேசன்.